Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க வானதி வீட்டில் வானதி கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனா வானதி மனசு மாறின மாதிரியே தெரியல. இங்க பாருடி, இவ மனசு மாறின மாதிரியே தெரியல. உன் அண்ணன் மகன் அதான் அந்த சந்தோஷ் பையன், அவனை வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லு. உங்க அண்ணங்கிட்ட எல்லா விவரத்தையும் ஃபோனில் சொல்லு, அவன் நாளைக்கே பொண்ணு பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வானதியோட அப்பா சொல்லவும், அப்பந்தான் வானதி வந்துட்டு எதுக்கு எதுக்குப்பா அவனை வர சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதி கேட்கவும், ஆமாண்டி வேற என்ன பண்றது, எங்க அண்ணன் ஏற்கனவே உன்னை எப்ப கட்டி கொடுப்ப எப்ப கட்டி கொடுப்பேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. நானும் சரி இப்ப அப்ப காலேஜ் படிக்கிறேன்னு சொல்லி நானும் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா நீ தான் அடங்காம திரியிறியே, நாங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துல திரியிற. அப்ப இதுக்கு மேல எங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல உன்னைய கட்டி கொடுக்க எங்களுக்கு விருப்பம் கிடையாது. அதெல்லாம் ஒரு குடும்பமாடி பாரு, வீட்டுக்கு வந்து எப்படி பேசிட்டு போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா சொல்லவும், இங்க பாருங்க, நீங்க யாரை கூட்டிட்டு வந்தாலும் சரி நான் பாண்டியனை தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், இங்க பாரு வானதி, உன்கிட்ட நல்ல விதமா சொல்றேன், நீ பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட கூடாது. அந்த குடும்பம் நமக்கு செட் ஆகாது. நம்ம குடும்பத்துக்குன்னு தனி கௌரவம் இருக்கு. ஆனா அந்த குடும்பமெல்லாம் மானம் மரியாதை இல்லாத குடும்பம். அந்த குடும்பத்துல போய் உன்னை கட்டி கொடுத்துட்டு நாங்க எந்நேரமும் திக்கு திக்குன்னு உன்னை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இங்க பாருடி, உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா சொல்லவும், இங்க பாருங்க, நீங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு ஓடி போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், என்னது வீட்டை விட்டு ஓடி போயிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பாவை பார்த்தா வேகமா கிச்சனுக்குள்ள போறாரு. அங்கே இருந்து மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வந்து நடு வீட்டுக்குள்ள நின்று மண்ணெண்ணைய அவர் மேல ஊத்திக்கிறாரு. இங்க பாரு வானதி, உன்கிட்ட நான் தெளிவா சொல்றேன் கேட்டுக்க, நீ அந்த பயலை கல்யாணம் பண்ணிக்கிட கூடாது. அது குடும்பமே கிடையாது, சரியான கேடுகட்ட குடும்பம். அவன் அப்பன் ஏற்கனவே ஜெயிலில் போய் உட்கார்ந்துட்டு வந்தவன். இப்ப அந்த வீட்டுக்கு ஒருத்தி புதுசா வந்திருக்காளே, அவளும் இன்னும் கொஞ்ச நாள் தான் அந்த வீட்டில் இருப்பா. அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு ஓடி போயிருவா. அந்த குடும்பம் உனக்கு சரிப்பட்டு வராது, நமக்கு ஏத்த குடும்பம் அது கிடையாது. நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு இப்ப சம்மதிக்கலன்னு வையி, இப்படியே தீப்பெட்டியை பொருத்தி நான் அப்படியே செத்து போயிடுவேன். நான் செத்து போனதுக்கு அப்புறம் நீ எவனை வேணாலும் போய் கல்யாணம் பண்ணிக்க, யார் வீட்டில் வேணாலும் இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா மிரட்டவும் இங்க வானதி அவங்க அம்மாவை பார்த்து அழுக ஆரம்பிச்சுறாங்க. ஏங்க அவளுக்காக நீங்க எதுக்கு சாகணும்? எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க சாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இங்க பாருடி, பெத்த அப்பன் உசுர விடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்க அப்பாவுக்கு மேல உனக்கு அந்த பாண்டியன் அப்படி என்னடி பண்ணிட்டான்? அவனை போய் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னை பெத்து இத்தனை வருஷமா வளர்த்து ஆளாக்கி நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்கணும்னு சொல்லி நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களை விட உனக்கு அவன் முக்கியமா போயிட்டானா? வானதி உன் காலில் விழுந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா வானதி காலில் விழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்க பார்த்தா வானதி அப்பா வேற மண்ணெண்ணையை ஊத்தி நின்னுக்கிட்டு இருக்காரு. வானதிக்கு என்ன பண்றதுனே தெரியல, அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு வானதி, உன் நல்லதுக்காகத்தான் நாங்க சொல்றோம். நாங்க சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. அந்த குடும்பம் நமக்கு ஒத்து வராது. அந்த குடும்பத்தை பத்தி ஊருக்குள்ள எந்த இடத்துல விசாரிச்சாலும் சரி ஒரே விதமாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குடும்பம் எடுத்து வச்சிருக்கிற பேரு அப்படி. அதெல்லாம் ஒரு வீடாடி பார்க்க கந்த கோலமா இருக்கு. அப்படிப்பட்ட வீட்லேயும் அப்படிப்பட்ட ஆட்கள் மத்திலையும் உன்னை கட்டி கொடுக்க எங்களுக்கு ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது வானதி. என் அண்ணன் மகன் சந்தோஷ் நல்லா தான் இருக்கான். உப்பம் கூட வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். கை நிறைய சம்பளம் வாங்குறான். எல்லா வசதியும் இருக்கிற ஒரு இடத்துல ஒன்றை நான் கட்டி கொடுக்குறேன்டி. அந்த பாண்டியன் வேணாம்டி, நாங்கள் சொல்றத கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா பேசிக்கிட்டே இருக்காங்க. வானதியை பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியாயிடுறாங்க. சரிடி, நம்ம பிள்ளை சொன்னா கேட்டுக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வானதி அப்பா போயிடுறாரு. வானதி ரூமுக்குள்ள போய் அழுதுகிட்டே இருக்காங்க. மறுநாள் காலையில ஆயிடுது. வானதிய பொண்ணு பார்க்கறதுக்காக இங்க வானதியோட அம்மாவோட அண்ணன் அண்ணன் குடும்பம் எல்லாரும் வந்திருக்காங்க. என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி உடனே பொண்ணு பார்க்க வர சொல்லிட்ட, நீ திடுதிப்புன்னு சொன்னதுனால என்னால் எதுவும் ஏற்பாடு பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட மாமா சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே, காலேஜ் இவளுக்கு இந்த மாசத்தோட முடியுது, அதான் நாங்கள்லாம் நேற்று ராத்திரி தான் பேசினோம், சரி எதுக்கு நல்ல விஷயத்தை தள்ளி போடுவானே அப்படின்னு சொல்லிட்டு அதான் ஒன்றை நான் பொண்ணு பார்க்க வர சொன்னேனே அப்படின்னு வானதியோட அம்மா சொல்லவும், சரி எல்லாம் நல்லதுக்கு தான், நான் உன்கிட்ட எப்போவோ இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், வானதியை எப்போ என் வீட்டுக்கு மருமகளாக அனுப்ப போறேன்னு, நீயே வர சொன்னதுக்கு அப்புறம் என்ன சரி, ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயத்தை வச்சுக்கிடுவோம், அதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட மாமா சொல்லவும் அப்பந்தான் வானதியோட அப்பா வந்துட்டு, மச்சான் அதெல்லாம் வேணாம், நம்ம நேராக கல்யாணமே வச்சுக்கிடுவோம். கல்யாணத்துக்கு முத நாள் ராத்திரி நிச்சயத்தை வச்சுக்கிட்டு மறுநாள் காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி முடிக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அப்பா சொல்லவும், என்ன மச்சான் இவ்வளவு சீக்கிரமா கல்யாணத்தை வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களால் எல்லாம் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட மாமா கேட்கவும், அதெல்லாம் பார்த்துக்கலாம் மச்சான், என் பிள்ளைக்கு என்னால் முடிஞ்சது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன், உங்களுக்கே தெரியும் என் மகளுக்கு நான் என்னென்ன பண்ணுவேன்னு, அதுக்கப்புறம் என்ன சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை ரெண்டு வாரத்துக்குள்ள முடிக்கிற வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா அப்பா வானதி மாமா எல்லாரும் பேசி முடிச்சிடுறாங்க. சரி பொண்ணை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட மாமா சொல்லவும், அதுக்கு என்னன்னே எம்மா வானதி காப்பி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா சொல்லவும் வானதியும் பார்த்தா காப்பியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா வானதி முகத்துல சந்தோஷமே இல்லை. என்ன என் மருமக முகம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட மாமா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே, காலேஜ் முடிய போறதுனால இனிமே அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாதுல்ல, அதை நினைச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா அப்படியே பேச்ச மாத்தவும், ஓ அப்படியா, சரி சரி கேலண்டரை எடுத்துட்டு வாங்க, ஒரு நல்ல நாளா பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட மாமாவை பார்த்தா கல்யாணத்துக்கு நல்ல நாள் குறிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வானதி அம்மா அப்பா எல்லாரும் பேசி இன்னும் ரெண்டு வாரத்துல கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிடுறாங்க. இத வானதி கேட்டுட்டு ரூமுக்குள்ள போய் ரொம்ப அழுகுறாங்க. என்ன இவங்க ரெண்டு வாரத்துக்குள்ள கல்யாணங்கிறாங்க, நம்ம எதுவும் முடிவு பண்ணாலும் செத்து போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஒருவேளை நம்ம ஏதாவது பண்ண போய் அப்பா ஏதாவது பண்ணிக்கிட்டாருன்னா அப்புறம் என்ன பண்றது, இந்த பாண்டியனும் இப்படி பண்ணிட்டு போறான், நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வானதி அழுதுகிட்டே இருக்காங்க. சரி இதை விட்டா வேற வழி இல்லை, நம்ம பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி பாண்டியனுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க வானதி கிட்ட இருந்து ஃபோன் வரவும் ரொம்ப நேரமா பாண்டியன் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. கடைசியில பார்த்தா, என்னடி எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண, மணி என்னன்னு தெரியுமா, மணி ரெண்டு மணி, எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், பாண்டியன் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், தூக்கம் வரமாட்டேங்குதுன்னா அதுக்காண்டி எனக்கு எதுக்குடி ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், இங்க பாரு பாண்டி, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என்னைய பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க என்னோட மாமா பையன், அவனுக்கு என்ன பேசி முடிச்சிட்டாங்க, இன்னும் ரெண்டு வாரத்துல கல்யாணம். அதை சொல்றதுக்கு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். எங்க வீட்டில் ரொம்ப பிளாக்மெயில் பண்றாங்கடா, அப்பா தலையில மண்ணெண்ணையெல்லாம் ஊத்திட்டு தீப்பெட்டியை பொருத்தி செத்து போயிருவேன்னு மிரட்டுறாரு. எங்க அம்மா என் காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னால் உன்னை மறக்க முடியாதுடா. உனக்கே தெரியும் எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு. ஏதாவது பண்ணுடா பாண்டி, உன்னை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அழுகவும் அப்பந்தான் பாத்ரூம் போகிறதுக்காக நிலா எந்திரிச்சு வாராங்க. என்ன பாண்டியன் தூங்கலையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இல்லை வானதி போன் பண்ணான்னு பாண்டியன் சொல்லவும், என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இன்னைக்கு அவளை பொண்ணு பார்க்க வந்தாங்களாம், அவளோட மாமா பையனை பேசி முடிச்சிட்டாங்களாம், இன்னும் ரெண்டு வாரத்தில் கல்யாணமா அப்படின்னு பாண்டியன் சொல்லவும், என்ன பாண்டியன் சொல்றீங்க, இன்னும் ரெண்டு வாரத்தில் கல்யாணமா? அவங்க வீட்டில் ஏன் இப்படி பண்றாங்க? ஒருத்தவங்களை காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுமே ஏன் இப்படி அவசர அவசரமாக முடிவெடுக்கிறாங்க? ஏற்கனவே சேரன் அண்ணா விஷயத்திலையும் இப்படி தான் நடந்துச்சு. பாண்டியன் உங்க விஷயத்துல இனிமே அப்படி நடக்கக்கூடாது, ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க. இல்லைனா நாளைக்கு வானதி வீட்டுக்கு நம்ம எல்லாரும் நேரடியாக போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரிங்க காலையில வானதி வீட்டுக்கு எல்லாரும் போய் வானதிய பொண்ணு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், சரிங்க கண்டிப்பா போவோம், போய் வானதி வீட்டில் எல்லாரும் பேசி ஒரு நல்ல முடிவா எடுப்போம், எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாண்டியன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.